ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க.
ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. எல்லாம் வல்ல ஆதித்யாதி நவகிரகங்களை வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, மார்ச் மாத ராசி பலன்கள். இந்த மார்ச் மாதம் என்னெல்லாம் கிரக அமைப்புகள் இருக்குது, என்ன நடக்க போகுது? ஏன்னா டிரான்சிட்டை பேஸ் பண்ணி தான் நம்ம ராசி பலனையே சொல்ல போகிறோம். அப்படி பார்க்கின்ற பொழுது முதல்ல கிரக அமைப்புகளை பார்த்து விடுவோம். கிரக அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கும் போது சனி பகவான் இந்த மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி மீனராசிக்கு, கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சி ஆகிறார். இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு. அதே போல் செவ்வாய் பகவான் அதிச்சாரம் பெற்று மீண்டும் மிதுன ராசிக்கு வந்து வக்ரமடைந்திருக்கிறார். அதுவும் கவனிக்க வேண்டிய விஷயம். அதே போலத்தான் நிலையான இடத்தில் ரிஷபத்தில் குரு பகவான் இருக்கிறார். இன்னைக்கு இந்த மார்ச் மாதம் ஒரு பெரிய அதிசயம் நிகழப்போது. அது ஆறு கிரக சேர்க்கை. நீண்ட வருடங்களுக்கு பிறகு, கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு நான்கு வருஷத்துக்கு பிறகு இந்த ஆறு கிரக சேர்க்கை திகழ் நிகழ்கிறது. இந்த ஆறு கிரக சேர்க்கையினால் பலவிதமான மாற்றங்கள் ஏற்பட போகுது இந்த உலகத்தில். அப்போ இதனுடைய பலன்களையும் நாம் இங்கே பார்க்க போகிறோம். அதே போல் மெயினாக நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அவங்க ஆட்சியாளர்களாக இருந்தாலும், ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களாக இருந்தாலும் நிச்சயமாக சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, சனி சூரியன் சேர்க்கை. அதே போலத்தான் அரசு அதிகாரிகள் தேவையில்லாத பிரச்சனையில் போய் நீங்கள் மாட்டிப்பீங்க. செய்யாத குற்றங்களுக்கான தண்டனை. நீங்கள் உங்கள் டியூட்டியை நேர்மையாக நியாயமாக செய்யணும்னு ஆசைப்படுவீங்க, அது நடக்காது. அந்த தவறு செய்யக்கூடியவர்களுக்கு துணை போகக்கூடிய வாய்ப்போ அல்லது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு போகக்கூடிய வாய்ப்போ மனசு ஏற்றுக்காது. அப்போ நிச்சயமாக அரசு அதிகாரிகள், மெயினாக கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருக்கக்கூடியவங்க, உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவங்க, ஐஏஎஸ், ஐபிஎஸ், காவல்துறை அதிகாரிகள் மற்றும் உயர் பொறுப்புகளில் இருக்கக்கூடியவர்கள், இவங்க எல்லாருமே சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அதே போல் தான் ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், மடாதிபதிகள், இவங்களுக்குமே கூட சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டிய, மனசுக்கு ஒவ்வாத அல்லது ஏற்றுக்கொள்ளாத ஒரு சில விஷயங்களை சகித்து கொண்டு செய்ய வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுகிறது.
அதே போல் அங்கங்கே சிறு தீ விபத்துக்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக நாமக்கல் மாவட்டம் அல்லது ஈரோடு, திருப்பூர் மாவட்டங்களில் தொழிற்சாலைகளில் தீ விபத்துக்கள் அல்லது ஏதேனும் தீ காற்றினால் பரவக்கூடிய தீ விபத்துக்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் குறிப்பாக சொல்லணும்னாக்கா இந்த பக்கம் மும்பை, கோவா, புனே போன்ற நகரங்களில் கூட தீ விபத்துக்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இங்கே அமைகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த மார்ச் மாதம் செவ்வாய் பகவான் மகர மிதுனத்தில் போய் உட்கார்ந்துருக்கிறார். அப்போ இந்த ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்கள், பில்டர்ஸ், அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் அவங்கெல்லாம் தங்களுடைய தொழிலில் குடுக்கல் வாங்கல்ல சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். மெயினாக அவங்களுக்கு வர வேண்டிய பணங்காசுகள் இருக்குமே ஆனால் அவங்க அவங்களும் அவங்களுடைய நீங்களும் உங்களுடைய கிளைண்ட்ஸும் அந்த உறவு முறைகள், ரிலேஷன்ஷிப் ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னாக்கா அங்கே போய் ஏதேனும் வாக்குவாதங்கள் போகிறது, அங்கே போய் ஏதேனும் சண்டைகள் போடுவது, அவங்களோட போய் வம்பு வழக்கு, இதெல்லாம் தேவையில்லாத மன உளைச்சல்கள் ஏற்படும். அதே போல் இந்த கான்ட்ராக்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, அங்கே ஒர்க் பண்ணக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே கூட இந்த செவ்வாய் பகவானுடைய வக்ரம் பூமி சார்ந்த தொழில்கள், விவசாயம் செய்யக்கூடியவர்கள், அதே போல் காவல்துறை அதிகாரிகள், இவங்க எல்லாருக்குமே கூட கொஞ்சம் டஃப் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். வேலை நிமித்தமாக வேலையில் செய்கிற வேலையில் சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் எனதருமை அன்பு நேயர்களே. அப்போ அதே போலத்தான் சுக்கிரன் ராகு தொடர் தொடர்பு குடும்ப பெண்கள், குறிப்பாக பன்னிரெண்டு ராசி அன்பர்களும் குடும்ப பெண்களாக இருப்பீர்களே ஆனால் குடும்பத்தில் கணவனோட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறது, தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்ப்பது, மெயினாக அந்த குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், பணத்தால் வரக்கூடிய பிரச்சனையாக இருக்கலாம், பெண்களால் வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம், சுகபோகத்தால் வரக்கூடிய பிரச்சனைகள் அதிகமானதாக இருக்கும். அப்போ குடும்ப பெண்கள் சற்று சிந்தித்து செயல்பட வேண்டும். அப்போ மீன ராசியிலே சுக்கிரன் ராகு தொடர்பு, கும்பத்திலே சனி சூரியன் தொடர்பு, இந்த கிரக சேர்க்கை இந்த மார்ச் மாசத்திற்கு சற்று கவனத்தை ஈர்க்கிறது, கவனமாக இருக்க சொல்கிறது. அப்ப இந்த கிரக அமைப்புகளை கொண்டு உங்களுடைய ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்து விடலாம் வாருங்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்களே, மார்ச் மாதம், இந்த மார்ச் மாசத்தை பொறுத்தவரையிலும் ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் வலுவாக திகழ்கிறார். காரணம் என்னன்னா, இன்னும் ஒரு ரெண்டே மாசம்தான். போகும்போது ராசியை விட்டு வெளியில போகும்போது அந்த குரு உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது செஞ்சுட்டு தான் போவார், கவலைப்படாதீங்க. இப்போ ரிஷபராசி என்பர்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கிறீங்க, எவ்வளோ பிரச்சனைகளை சந்திச்சிருக்கிறீங்க.
எவ்வளவு இழப்புகள், எவ்வளோ கடன் சுமைகள் இருக்குது, வாழ்க்கை பொருளாதாரம் இதெல்லாம் இன்னும் மேம்படாமல் இருக்குது, வாழ்க்கையில் இன்னும் முன்னுக்கு வர முடியாமல் இருக்குது, இதெல்லாம் புரிஞ்சு புரியுது. ஆனாலுமே கூட கவலை வேண்டாம் எனதருமை ரிஷப ராசி அன்பர்களே, இந்த குரு பகவான் உங்கள் ராசியை விட்டு இன்னும் ரெண்டு மாசத்துல கிளம்ப போறாரு. மே மாதம் பதினாறாம் தேதியிலிருந்து அவர் மட்டும் இடத்த காலி பண்ணிட்டு மிதுனத்துக்கு போயிடுவார். ராசிக்கு பன்னெண்டாவது ரெண்டாவது வீட்டுக்கு போயிடுவார். அப்போ ரெண்டு பன்னெண்டா உட்கார போறார். அப்போ வெளியே போகும்போது ரிஷபராசி என்பவர்களே, உங்க ஒவ்வொருத்தருடைய துன்பமும் அவருக்கு தெரியும். இந்த குரு என் வீட்டில் வந்ததுலேருந்து பிரச்சனை சாமி, குரு ரிஷபத்துக்கு வந்ததுலேருந்து பரவாயில்லைங்க சாமி, இப்படி சொல்றவங்களும் இருக்கிறாங்க, அப்படி சொல்றவங்களும் இருக்கிறாங்க. அப்போ சுபத்துவமான குருவாக உங்க ராசியிலே அமைந்திருக்கின்றார். ஒருவேளை அந்த குரு வந்து உங்களுக்கு அசுபமாக மாறி இருந்தாலும், ஏன்னா இப்போ நீங்கள் ரிஷப லக்னமாக இருப்பீர்களே, ஆனால் இந்த குரு உங்களுக்கு அசுபர், எட்டாம் அதிபதியாக வந்துடுவார். அப்போ இந்த எட்டாம் அதிபதியாக வரக்கூடிய குரு வெளியில போகும்போது மாபெரும் ஒரு அதிர்ஷ்டத்தை செஞ்சுட்டு கொடுத்துட்டு போவாரு. யாராலும் தர முடியாத குரு மாதிரி ஒரு அற்புதமான ஒரு கோடீஸ்வர யோகத்தை வேறு எவரும் செய்துவிட முடியாது. அது நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். ராகு கொடுத்தார்னா நிம்மதியற்ற வாழ்க்கை, எப்போ எவன் வந்து பிடிக்கும் போவான்னு தெரியாது, அது ராகு கொடுக்கிறது. குரு கொடுத்தாருன்னா அப்படி இல்லை, உங்களுக்கு கொடுத்தது உங்களுக்கு கொடுத்தது தான். அப்போ நியாயமான முறையில் தர்மமான முறையில் உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பணங்காசுகள், சொத்து பத்துக்கள், நிலபலங்கள், மெயினா வருமானங்கள், மெயினா சொத்துக்கள், நீண்ட நாள் பிரச்சனைகள் எல்லாம் கூட முடிவுக்கு வரும் எனதருமை ரிஷபராசி நேயர்களே. ஏதோ ஒரு விஷயத்தை ரொம்ப நாளாக நீண்ட நாட்களாக, அன்றைக்கெல்லாம் ஒரு அம்மா ஃபோன் பண்ணுறாங்க, சாமி நான் இந்த மாதிரி ஒரு பத்து வருஷமாக நான் நம்பிக்கையாக இருந்தேன் சாமி, நான் ஒருத்தரோட ஒரு குடும்பமாக வச்சு காப்பாற்றிருந்தார் அவர், ஒரு டாக்டர் சாமி, அவர் இப்போ அப்படியே கை விட்டுட்டு போயிட்டாரு. அவ்வளோ நம்பிக்கையாக நான் இருந்தேன் சாமி, ஒரே இடத்துல இருந்து குடும்பம் பண்ணியிருந்தோம், அந்த அம்மா அவ்வளோ நம்பிக்கையாக இருந்திருக்கு. அதுபோல் இந்த குரு ரிஷபராசி என்பர்களே, குரு குரு உள்ளே வந்ததுக்கு அப்புறம் குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், நம்பிக்கையாக இருக்கலாம், நம்பிக்கை துரோகங்களாக இருக்கலாம், காதல் பிரச்சனைகளாக இருக்கலாம், கணவன் மனைவி பிரச்சனையாக இருக்கலாம், குடும்ப பிரச்சனைகளாக இருக்கலாம்.
கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகளாக கடன் பிரச்சனைகளாக இருக்கலாம், தொழில் பிரச்சனைகளாக இருக்கலாம். ரிஷபராசிக்கெல்லாம் பிஸ்னஸில் எவ்வளோ ப்ராப்ளம் இருக்குது, கடையை நடத்துறதில்ல, பிஸ்னஸ் பண்ணுறதில்ல எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. அப்போ அந்த மாதிரியான தொழில் பிரச்சனைகள், வியாபார பிரச்சனைகள், அதே போல் வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள். பொதுவாகவே ரிஷபராசி அன்பர்களுக்கு எதிரிகளுடைய தொந்தரவுகள் உண்டு. அப்போ ரிஷபராசி அன்பர்களே, வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய தொந்தரவுகள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய எதிரிகளுடைய தொந்தரவுகள், வீண் கலகங்கள், இதனால் வரக்கூடிய மன வேற்றுமை, அதே போல் குடும்பத்தில் ஒரு நிம்மதி இல்லாமல் இருக்கிறது, குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம். ரிஷபராசி அன்பர்களை, இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு சரியாக கூடிய காலம். குறிப்பாக கணவன் மனைவி இடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையும். அதே போலத்தான் ரிஷபராசி அன்பர்களே, பிள்ளைகள், பெற்றோர்கள் அவங்க ரெண்டு பேருக்குள்ள வரக்கூடிய அந்த கருத்து வேற்று, பசங்க சொல்கிற பேச்சை கேட்காம இருக்கிறது, அல்லது பசங்க வீட்டை விட்டு வெளியில் போகிறது, வீட்டுக்கு அடங்காமல் இருக்கிறது, வேறு ஏதேனும் ஒரு சிக்கலில் போய் மாட்டிக்கிறது, வெளியில் சொல்ல முடியாத ஒரு சிக்கலில் போய் மாட்டிக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள், கௌரவ குறைச்சல். அன்றைக்கெல்லாம் ஈரோட்டிலேருந்து ஒரு ஃபோன் வருது, சாமி என் பையன் இப்படி பண்ணிட்டான் சாமி, எப்படியாவது அவனை நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்துடணும், எங்கள் கொத்தில் அவன் ஒத்துக்கவே மாட்டாங்க, வெளியில் போயிட்டான். அப்போ அந்த மாதிரியான பிரச்சனைகள். அதே போல் இடதோஷங்கள், பூமி தோஷங்கள், இட பிரச்சனைகள் இருக்குமேயானால், அல்லது செய்வினை கோளாறுகள், மெயினாக செய்வினை கோளாறுகள், வியாபாரத்தில் தொழில் போட்டியில் தொழில் போட்டியில் ஒருத்தர் நல்லா இருந்தால் பிடிக்கிறது இல்லை யாருக்கும். அடே பாவண்டா, அவன் எவ்வளோ கஷ்டப்படுறான்டா, காத்தாலேருந்து ராத்திரி வரலும் உழைக்கிறான்டான்னு யாரும் சொல்கிறதில்ல. அவன் எப்படி இருக்கான் பத்தியா, வியாபாரம் பத்தியா, அவன் எவ்வளோ வேர்வை சிந்துறான்னு யாரும் பார்க்கறதில்ல. அப்போ தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள், பதவி போட்டிகள், இந்த பதவி போட்டிகளால் வரக்கூடிய வம்பு வழக்குகள், இது எல்லாத்துக்கும் மேலே மறைமுகமான பிரச்சனைகள், செய்வினை கோளாறுகள், அந்த செய்வினை பிரச்சனைகள் குடும்பத்துக்கு ஏதாவது ஒன்று செஞ்சு விட்டுறது, இல்லை வந்து உடல் ரீதியாக ஏதேனும் நோயை ஏற்படுத்தி விட்டுறது, இல்லை ஒரு முடக்கத்தை கொண்டு வந்துடுறது, குடும்பத்தையே முடக்கம் பண்ணிடுறது, இல்லை பூமியை வந்து ஒன்றும் இல்லாமல் உதவாமல் பண்ணிடுறது. அப்போ இந்த மாதிரியான செய்வினை கோளாறுகள் எல்லாம் இருக்குமே ஆனால் அந்த செய்வினை கோளாறுகள் தீரும், கவலை வேண்டாம் ரிஷபராசி என்பர்களே. செய்வினை பிரச்சனைகள் குறையும், வாழ்க்கையில வாழ முடியுங்கிற நம்பிக்கை பிறக்கும். நம்மளாலும் வாழ முடியும், நாமளும் ஜெயிப்பண்டா, நாம் என்ன தப்பு பண்ணோம், நம்மளால வாழ முடியும். பாசிட்டிவான அந்த எண்ணங்கள் அதிகரிக்கும், தைரியம் அதிகரிக்கும் ரிஷபராசி அன்பர்களே. அதே போலத்தான் வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும், வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையும், வேலை வாய்ப்புகள் உருவாகும், புதிய வேலைகள் கிடைக்கும் ரிஷபராசி அன்பர்களே. கவர்மெண்ட் வேலை அல்லது பிரைவேட் ஜாப், இதுக்காக வெளிநாடு செல்வதற்காக காத்திருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களே, வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. வெளிநாட்டு யோகம் அமையும் ரிஷபராசி அன்பர்களே. அப்ப நிச்சயமா ரிஷபராசி அன்பர்களை பொறுத்தவரையில் கிரக அமைப்புகள் இந்த மார்ச் மாதம் ரிஷபராசிக்கு கை கொடுக்கக்கூடியதாக அமைகிறது. அப்போ உங்களுக்கு எது நடக்கணும், உங்களுக்கு உங்களுடைய கஷ்டம் என்ன என்பதை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.